அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வலா அலி முஹம்மதின் வபாரிக் வஸல்லிம் அலைஹி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Welcome to voice of Emaan. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களுக்கு நீண்ட ஆயுளையும் ஆரோக்கியத்தையும் வழங்க வேண்டும் என்று துவா செஞ்சு ஆரம்பிக்கிறேன். எதையும் சாதிக்க முடியாதது நாம் கேட்கும் துவாக்களால் கண்டிப்பாக சாதிக்க முடியும். அதனால தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன சொல்லியிருக்கிறாங்க, நம் விதியையே மாற்றக்கூடிய ஒரு அமல் இருக்குன்னா அது நாம் கேட்கக்கூடிய துவா தான். துவாக்களை அதிகப்படுத்துங்க, சஜ்தால அதிகமாக துவா கேளுங்க, அல்லாஹ் நீங்கள் கேட்டதை தருவான் சொல்லிட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பல இடங்களில் சொல்லியிருக்கிறாங்க துவாவின் முக்கியத்துவம் பற்றி. அல்லாஹ்வே டைரெக்டாக குரானில் சொல்லியிருக்கிறான், உங்களுக்கு என்ன தேவை இருந்தாலும் என்கிட்ட கேளுங்க, நான் தருவேன் சொல்லிட்டு. அப்போ துவாவிற்கு சொல்லிட்டு தனி சிறப்பு இருக்குது. நம்முடைய எப்படிப்பட்ட சூழ்நிலையும் நமக்கு சாதகமாக மாற்ற வேண்டும் என நம்ம நினைச்சா நம்ம கண்டிப்பாக துவா செய்யணும், அதிகம் அதிகம் துவா செய்யணும். துவா கேட்கும்போது நம்முடைய எல்லா பிரச்சனைகளும் தீரும், கடன் தீரும், வறுமை தீரும், எல்லாமே நீங்கும். நிறைய துவாக்களை நம்ம போட்டுட்டு வரோம். நான் ஒரு வீடியோவில் ஒரு கமெண்ட்டை பார்த்தேன். என்ன சொல்கிறாங்கன்னா, அப்போ இவ்வளோ துவாக்கு இவ்வளோ இது இருக்குன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஏன் வறுமையில் இருந்தாங்க, அவங்க நல்லா வசதியாக இருக்க வேண்டியது தானே அப்படின்னு கேட்டாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வறுமையை தான் விரும்பினாங்க, எளிமையாக இருக்கணும்னு சொல்லிட்டு அவங்க விரும்பினாங்க. என்றைக்குமே அவங்க ஆடம்பரத்தை விரும்பலை. அவங்க ஒரு துவா கேட்டால் போதும், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த உலகத்தையே அவங்களுக்கு வசப்படுத்தி தந்திருப்பான். அவங்க தான் ராஜாவாக இருந்திருப்பாங்க. எல்லா ராஜாக்களும் அவங்க கீழே தான் இருந்திருப்பாங்க வசதியில் எல்லாத்துலேயும். ஆனால் அவங்க இது என்றைக்குமே விரும்பலை. இந்த உலக வாழ்க்கை நிரந்தரம் இல்லாதது. இந்த உலகத்தில் நாம் அதிகமாக அனுபவிச்சா மறுமையில சிறந்தது நம்மளுக்கு கிடைக்காது. நபி தான் அவங்க எப்படி வேணாலும் அவங்க அனுபவிச்சிருக்கலாம், இருந்தாலும் அவங்க ஆசைப்படலை. மறுமையில் நல்லா இருக்கணும், எல்லா வசதியும் மறுமையில் தனக்கு கிடைக்கட்டும் சொல்லிட்டு அவங்க ஆசைப்பட்டாங்க. ஆனால் மற்ற சஹாபாக்களுக்காக அவங்க துவா செஞ்சுருக்கிறாங்க. அவங்க துவா செஞ்சு எத்தனையோ சஹாபாக்களுக்கு கடன் அடைஞ்சி நல்ல வசதியாக வாழ்ந்திருக்கிறாங்க. அந்த அளவுக்கு ஒரு பவர் இருக்குது துவாக்களுக்கு. அதுவும் நபிமார்களின் துவாக்களுக்கு கேட்கவே வேணாம். அவர்கள் விரும்பலை, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க விரும்பலை வசதியை, அதனால வேண்டாம் சொல்லிட்டு ஒதுங்கிட்டாங்க. அவங்க ஒரு துவா கேட்டிருந்தா போதும், எல்லாத்தையும் அல்லாஹ் அவங்க காலடியில கொண்டு வச்சிருப்பான். இப்போ நபிமார்களே நீங்கள் எடுத்துக்கோங்க, சுலைமான் அலைஹி வஸல்லம் அவங்க என்ன துவா கேட்டாங்க? யாருக்கும் கிடைக்காத ஒரு ஆட்சி எனக்கு வேணும்னு சொல்லிட்டு கேட்டாங்க. அதன்படி அல்லாஹும் அவர்களுக்கு தந்தான். எப்படி அது? நபிமார்களிலேயே வசதியான ஒரு நபினா யாரு? சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தான். அந்த அளவுக்கு மிகப்பெரிய ஒரு அரசாட்சியோடு செல்வாக்கோடு அவங்க வாழ்ந்தாங்க. என்ன கேட்டாலும் கிடைக்கும் நாம துவா செய்யும் போது. நபிமார்களுக்கு மட்டும் இல்லை, நாம துவா செய்யும் போதும் நிச்சயமா கிடைக்கும். அதனால துவாக்களை ஒருபோதும் குறைச்சி மதிப்பிட்றாதீங்க. ஏன்னா நாம கேட்குற துவா தான் நம்முடைய வாழ்க்கையை மாற்றும். அதில் உறுதியாக இருங்க, நம்பிக்கையாக இருங்க. ஏன்னா யார்கிட்ட நாம கேட்குறோம் கையேந்தி? நம்மை படைச்ச ரப்பிடம். இந்த கஷ்டம் பிரச்சனை எல்லாம் யாரால வருது? அல்லாஹ் தான் நமக்கு தந்திருக்கிறான் ஒரு சோதனையாக. அதை நீங்க வேண்டும்னா அல்லாஹ் கிட்ட தான் நம்ம துவாவும் செய்யணும்.
துவா செஞ்சுக்கிட்டே இருங்க, நம்பிக்கையுடன் சலிப்படையாதீங்க. துவா கேட்பதில் நாம சலிப்படையாத வரை நிச்சயமா அல்லாஹ் சலிப்படைய மாட்டான். இவ்வளோ துவா கேட்குறோம், இவ்வளோ பிரச்சனை இருக்கே, கஷ்டம் தீரலையே, வறுமை தொடர்ந்து தானே இருக்கு சொல்லிட்டு ஒரு போதும் நினைக்காதீங்க. ஏதோ ஒரு காரணம் இருக்கும் உங்கள் துவாக்கள் தள்ளி போவதற்கு. அந்த காரணம் நிச்சயமாக உங்களுக்கு நல்லதாக தான் இருக்குமே தவிர கெட்டதாக இருக்கவே இருக்காது. அல்லாஹ் இன்னும் எதிர்பார்க்குறான் அவங்க கிட்ட இருந்து, இன்னும் அதிகமாக நீங்கள் அமல்கள் செய்யணும், இன்னும் துவாக்கள் கேட்கணும் சொல்லிட்டு எதிர்பார்க்குறான். எவ்வளவு அதிகம் அல்லாஹ் எதிர்பார்க்கின்றானோ அப்போ நினச்சிக்கிங்க உங்கள் வாழ்க்கை மிக சிறப்பாக மாறப்போகுது சொல்லிட்டு ஃப்யூச்சரில் கண்டிப்பாக நல்லது நடக்கும். அதனால தொடர்ந்து துவா செஞ்சுக்கிட்டே இருங்க இன்ஷா அல்லாஹ். குரான் எடுத்து பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், ஃபுல்லாகவே துவாக்கள் தான், ஏராளமான துவாக்கள். எதுக்கு அல்லாஹ் தந்திருக்கிறான்? நாம ஓதணும் சொல்லி தான் தந்திருக்கிறானே. ஹதீஸ்கள்ல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அத்தனை துவாக்களை சொல்லி தந்திருக்கிறாங்க. எல்லாமே நாம கேட்கணும் சொல்லிட்டு தான். அதனால உங்களால் முடிஞ்ச அளவுக்கு ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு துவா, இல்லைன்னா வாரத்துக்கு ஒரு துவா சொல்லிட்டு துவாக்களை மாற்றி மாற்றி கேட்டுக்கிட்டே இருங்க. ஏதாவது ஒரு துவா நிச்சயமா உங்கள் வாழ்க்கையை மாற்றும். நீங்க செய்யற ஒரு சிறு அமலை கூட அல்லாஹ் வீணாக்க மாட்டான். துவாக்களை பொறுத்த வரைக்கும் நிறைய இருக்கு. சிலது பொதுவான துவாக்களாக இருக்கும், டெய்லியும் ஊதுற மாதிரி இருக்கும், நமக்கு தெரிஞ்ச துவாக்களாக இருக்கும். இன்னும் சில குறிப்பிட்ட துவாக்கள், அதாவது இந்த துவா ஓதுனா இப்படி நடக்கும், இப்படி கிடைக்கும், சிறப்பு இருக்கு சொல்லிட்டு குரான்லையும் அல்லாஹ் சிறப்பிச்சு சொல்லியிருப்பான், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சிறப்பிச்சு சொல்லியிருப்பாங்க. அந்த மாதிரி துவாக்களை கூட நீங்கள் ஒன்று ஒன்றா எடுத்து ஓதலாம். அதில் ஒரு துவாவை தான் இன்னைக்கு நான் சொல்ல போகிறேன். மிக மிக சிறந்த ஒரு துவா, அல்லாஹ்வை புகழக்கூடிய வார்த்தைகள் அடங்கிய துவா இது. இந்த துவாவை ஓதுவதால் என்ன கிடைக்கும்னா, உடனடியாக வானத்தின் கதவுகள் திறக்கப்படும். டைரக்டா நம்முடைய அமல் டைரக்டா போகும். வானத்தில் கதவுகள் திறக்கப்படுதுன்னா அது சாதாரண விஷயம் இல்லை. இந்த சின்ன துவா ஓதுவதால நமக்கு கிடைக்கும். இப்போ அந்த துவா என்ன சொல்லிட்டு உங்களுக்கு நான் ஓதி காமிக்கிறேன். அல்லாஹு அக்பர் கபீரா வல்ஹம்துலில்லாஹி கசீரா வசுப்ஹானல்லாஹி புக்ரத வ அசீலா. அல்லாஹு அக்பர் கபீரா வல்ஹம்துலில்லாஹி கசீரா வசுப்ஹானல்லாஹி புக்ரத வ அசீலா. அல்லாஹு அக்பர் கபீரா வல்ஹம்துலில்லாஹி கசீரா வசுப்ஹானல்லாஹி புக்ரத வ அசீலா. அல்லாஹ் மிக பெரியவன் என்று பெருமைப்படுத்துகிறேன். எல்லா புகழும் அல்லாஹ்விற்கே உரியது என்று அதிகமாக போற்றுகிறேன். அல்லாஹ் பரிசுத்தமானவன் என்று காலையிலும் மாலையிலும் அவனை துதிக்கிறேன். அல்லாஹ்வை புகழக்கூடிய வார்த்தைகள். பொதுவாக அல்லாஹ் தன்னை புகழ்வதை அதிகமாக விரும்புபவன். இந்த ஒரு துவாவை ஓதுவதால் என்ன நன்மை கிடைக்கும்னா, வானத்தின் கதவுகள் திறக்கப்படும், இறையருள் நமக்கு கிடைக்கும், அல்லாஹ்வின் அருள் உடனடியாக நமக்கு கிடைக்கும். இன்னைக்கு என்ன கிழமை? வியாழக்கிழமை. பொதுவாகவே வியாழன் மற்றும் திங்கள் இந்த ரெண்டு நாட்களில் சொர்க்கத்தின் வாசல்களை அல்லாஹ் நமக்காக திறந்து வைப்பான்.
நம்முடைய அமல்கள் அல்லாஹ்விடத்தில் உயர்த்தப்படும் நாள். இந்த நாளில் இந்த துவா ஓதும் போது இன்னும் சிறப்பாக இருக்கும். வானத்தின் கதவுகள் திறக்கப்படும் நமக்காக. உடனடியாக நம்முடைய பிரார்த்தனைக்கு பதில் கிடைக்கும். நீங்கள் நம்பிக்கையுடன் ஓதும்போது எத்தனை முறை வேணும்னாலும் ஓதலாம். ஒரு நூறு முறை ஓதிக்கிங்க. இன்றைக்கி மஹ்ரிப் நீங்கள் தொழுவுறீங்க, மஹ்ரிப் தொழுது முடிச்சுட்டு நீங்கள் வழக்கமாக ஓதுற துவாக்களை ஓதலாம். ஓதிட்டு இந்த ஒரு துவாவை நூறு முறை ஓதிக்கிங்க. ஓதி நல்லா துவா செய்யுங்க. அல்லாஹ் கிட்ட உங்கள் கஷ்டங்கள் பிரச்சனைகள் எல்லாத்தையும் சொல்லுங்கள். ஏன்னா நம்ம எந்த அளவுக்கு அதிகமாக அல்லாஹிடம் திரும்ப திரும்ப ஒரு பிரச்சனையை சொல்லிக்கிட்டே இருக்கோமோ கண்டிப்பாக அதற்கு தீர்வு கிடைக்கும். நீங்கள் என்றைக்குமே சாதாரணமாக நினைக்காதீங்க. துவாக்களை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பதில் கிடைச்சே தீரும். ஏன்னா அல்லாஹ் வாக்குறுதி தந்த ஒரு விஷயம் இது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பல முறை சொல்லியிருக்கிறாங்க, துவா நீங்கள் கேளுங்க, அதிகமாக துவா கேளுங்க, சஜிதால கேளுங்க சொல்லிட்டு. இப்போ அல்லாஹும் நமக்கு சொல்லியிருக்கிறான், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சொல்லியிருக்கிறாங்கன்னா அப்போ கண்டிப்பாக அதுக்கு நமக்கு பலன் இருக்கு. நீங்கள் மனப்பூர்வமாக உணர்ந்தால் உங்களுக்கு புரியும். துவா கேட்டு கபுல் ஆனவங்களுக்கு அந்த ஒரு இன்பம் தெரியும். தொடர்ந்து நீங்கள் துவா செஞ்சுக்கிட்டே இருக்கும்போது அது உங்கள் வாழ்க்கையில் நடக்கும். நம்பிக்கையுடன் கேட்கணும் நீங்கள், அதுதான் முக்கியம். நம்பிக்கை இல்லாமல் நீங்கள் கேட்டால் இது நடக்குமா அப்படின்னு ஒரு சின்ன சந்தேகம் கூட வேண்டாம். நாம் நம்ம படைச்ச ரப்பிடத்தை கேட்குறோம். அந்த ரப்பு யாரு? மீன் வயிற்றுக்குள் இருந்து வெளியே கொண்டு வந்தவன். நம்பிக்கையுடன் அவங்க கேட்டாங்க, யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவங்க கேட்டாங்க, அவங்க நம்பிக்கையை அவன் வீணாக்கலை. கடலை பிளந்து எதிரிகளிலிருந்து காப்பாற்றினான் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை. அவங்களும் எந்த இதில் கேட்டாங்க? அல்லாஹின் மீது முழு நம்பிக்கை வச்சு கேட்டாங்க. அவங்க நம்பிக்கை வீணாகலை. நெருப்பு குண்டத்தில் தூக்கி போட்டாங்க இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை. அவர்கள் அந்த நேரத்தில் அல்லாஹ்வை நம்பி கேட்டாங்க, அதன்படி அல்லாஹ் காப்பாற்றினான். தன்னை நம்பியவர்களை அவன் ஒருபோதும் கைவிட்டதில்லை. வரலாறே இதற்கு சாட்சி. நபிமார்களுக்கு மட்டும் உடனடியாக அவன் பதிலளிக்க மாட்டான். தன்னை நம்பி யார் வந்தாலும் சரி, எந்த அடியான் மனப்பூர்வமாக அல்லாஹ் கிட்ட துவா செஞ்சாலும் சரி, நிச்சயமா அவன் காப்பாற்றுவான். என்றைக்குமே நம்மை கைவிட மாட்டான். அந்த உறுதியுடன் நம்பிக்கையுடன் கேளுங்க. இந்த துவாவை ஓதி இன்ஷா அல்லாஹ் உங்களுடைய எல்லா கவலைகளும் பிரச்சனைகளும் நீங்கும். உங்கள் கவலைகள், கஷ்டங்கள், பிரச்சனைகள் எல்லாம் நீங்கி உங்கள் வாழ்க்கையில் நல்ல சந்தோஷம் கிடைக்கணும்னு சொல்லிட்டு உங்களுக்காக நானும் துவா செஞ்சுக்கிறேன். எனக்காகவும் என் குடும்பத்திற்காகவும் நீங்களும் துவா செஞ்சுக்கிங்க. அல்ஹம்துலில்லாஹ், இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் தெரிஞ்ச இந்த விஷயத்தை மற்றவங்களுக்கும் எத்தி வைங்க. இதன் மூலம் அவர்களும் பலனடையலாம். இன்ஷா அல்லாஹ் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். ஜஸக்கல்லாஹு கைரன் கசீரா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.